நடிகை காஜல் அகர்வால் கார் விபத்துல சிக்கியிருக்காங்க. அவங்க ஆபத்தான முறையில சிகிச்சையும் பெற்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க காலமாகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சில சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவுனுச்சு. இது சம்பந்தமா விசாரிச்சதால இது வதந்தி அப்படின்ற மாதிரி தெரிய வருது. கௌதம் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்ச காஜலுக்கு இப்போ ஒரு மகன் இருக்கிறாங்க. மும்பையில அவங்க வந்து ஸ்டே பண்ணிடுறாங்க. திருமணத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு பட வாய்ப்பு வந்து கம்மியாயிடுச்சு. தமிழ்ல கடைசியா இந்தியன் டூல தான் அவங்க வந்து கமிட் ஆனாங்க. அதுல அவங்களுக்கு எந்த ஒரு பெருசா ஒரு சீன் இல்ல. இந்தியன் த்ரீல அவங்களுக்கு நிறைய காட்சிகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு. தெலுங்குல வெளியான கண்ணப்பாவில் அம்மன் பார்வதியாக வந்தார். சமீபத்துல கூட மாலத்தீவு போயிட்டு கவர்ச்சியான போட்டோலாம் வெளியிட்டாங்க. அவங்களுக்கு விபத்து எதுவுமே நடக்கல. ஒரு சிலர் தவறான தகவலை பரப்புறாங்க. சமீபத்துல கூட அவங்க சினிமா இயக்குனர் ஆக போறது தகவல் வந்துச்சு. அதுவும் வதந்தி. யாரோ அவங்கள பத்தி தொடர்ச்சியா தவறான தகவல்களை கிளப்பி விடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது.